Hi students, JEE மெயின்ல கேட்ட ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் தான் நம்ம இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். நமக்கான கொஸ்டின் என்னன்னு பாருங்க. The area of the region described by A equal to set of all x comma y such that x square plus y square less than or equal to 1 and y square less than or equal to 1 minus x is. இந்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா நமக்கு 4 ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. Option A pi by 2 minus 2 by 3, option B pi by 2 plus 2 by 3, option C pi by 2 plus 4 by 3, option D pi by 2 minus 4 by 3. இந்த கொஸ்டின் நம்மளுடைய பிளஸ் 2ல தொகை நுண்கணித்தின் பயன்பாடுகள் அப்படிங்கிற சாப்டர்ல வரம்பிற்குட்பட்ட தளத்தின் பரப்பை தொகையிடல் மூலம் காணல் அப்படிங்கிற கான்செப்டை பேஸ் பண்ணி தான் அந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சர்க்கிள் கொடுத்திருக்காங்க. X square plus y square less than or equal to 1. இது ஒரு சர்க்கிள் கொடுத்திருக்காங்க. Y square less than or equal to 1 minus x அப்படிங்கிற ஒரு பேரபோலா கொடுத்திருக்காங்க. இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பை தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா கண்டுபிடிக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு கொடுத்துருக்கிற எடுத்துக்கலாம். The x square plus y square is equal to 1 அப்படிங்கிற நமக்கு தெரியும். இது ஒரு சர்க்கிள், அதாவது ஒரு வட்டம். இதோடைய ரேடியஸ் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன இருக்கு பார்த்தீங்கன்னா 1. ரேடியஸ் வந்து 1. இது வந்து இதோடைய ஆரம்பத்தோடைய மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா 1. இது இன்னும் எப்படி சொல்லலாம்னா ஒரு யூனிட் சர்க்கிள்னு சொல்லலாம். அதாவது ஓரலகு வட்டம்னு நம்ம சொல்லலாம். அதே போல இந்த பரவளையத்தை எடுத்துக்கலாம். ஸோ இது எப்படி மாற்றி எழுதலாம்னா y square is equal to minus x plus 1ன்னு எழுதலாம். பரவளையம் அப்படின்னா 4 வகைகள் இருக்கும். அதுல இந்த பரவளையம் வந்து எந்த பக்கம் திறப்புடையதுன்னா இடப்பக்கம் திறப்புடையது. இதோடைய முனை அதாவது வெர்டெக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1, 0. 1, 0ல இருந்து என்ன பண்ணணும்னா இடப்பக்கம் திறப்புடையதாக இருக்கும். இது ரெண்டையும் வரைபடத்துல பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஸோ இது x square plus y square equal to 1 அப்படிங்கிற இந்த சர்க்கிள். ஸோ இது வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா இதோடைய சர்க்கிள் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இதோடைய பரவளையம் y square minus x plus 1 உடைய வளைவரை. இப்போ இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த ரெக்யூர்டு ஏரியாவை நம்ம எப்படி ஸ்பிளிட் பண்ணிக்கலாம்னா, the required area equal to area of semicircle plus area bounded by the parabola அப்படின்னு சொல்லி நம்ம ரெண்டா பிரிச்சுக்கலாம். அதாவது இதோட ஏரியாவை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா ஃபர்ஸ்ட் இதோட செமி சர்க்கிள் எடுத்துக்கலாம். இந்த செமி சர்க்கிளை மட்டும் நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம். நமக்கு ஏற்கனவே தெரியும் சர்க்கிளோடைய அதாவது area of the circle formula நமக்கு தெரியும். என்னன்னு தெரியும்னா pi r square.
நமக்கு தெரியும். இப்போ செமி சர்க்கிளோட ஏரியா அப்படின்னா என்ன பண்ணுவோம்னா பை ஆர் ஸ்கொயர் பை 2ன்னு நம்ம எழுதுவோம். ஆனால் இங்க கொடுக்கப்பட்டுள்ள வட்டத்தினுடைய ஆரம் பார்த்தீங்கன்னா என்னன்னா 1. அப்போ இது எப்படி எழுதலாம்னா pi r square by 2 நம்ம எப்படி எழுதலாம்னா பை ஆரோட மதிப்பு 1ங்கிறதுனால 1 ஸ்கொயர் 1, அப்போ பை பை 2ன்னு எடுத்துக்கலாம். அப்போ இந்த பரப்பை நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா பை பை 2. ஸோ இந்த பரப்பை நம்ம அடுத்து மிச்சம் இருக்கக்கூடிய இந்த பரப்பை எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த அச்சை பொறுத்து என்னவா இருக்குன்னா அது சமச்சீரா இருக்கு. இது எப்படி எழுதலாம்னா 2 times integral 0 to 1, 2 times integral 0 to 1. So இந்த பரவளையம். ஸோ இது எப்படி எழுதலாம்னா y squared is equal to, இது எப்படி மாத்தலாம்னா 1 minus x எழுதலாம். Y equal to எப்படி எழுதலாம்னா 1 minus x அப்படின்னு நம்ம எழுதலாம். அப்ப இந்த பரப்பை நம்ம எப்படி எழுதலாம்னா, ஸோ அதாவது இந்த பரப்பை நம்ம எப்படி எழுதலாம்னா 2 times integral 0 to 1 root of 1 minus x into dx நம்ம எடுத்துக்கலாம். அதாவது the area of the semicircle நமக்கு தெரியும் என்னன்னு கிடைச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா pi by 2 plus the area bounded by the parabola அப்படிங்கிறது எப்படி எடுத்தோம்னா 2 times integral 0 to 1 root of 1 minus x into dx. நமக்கு தொகையிடலினுடைய அடிப்படை விதிகள்ல அடுக்கு விதி தெரியும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா integral x power n dx equal to x power n plus 1 by n plus 1 plus c அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதுல பாத்தீங்கன்னா integral x power n dx equal to x power n plus 1 by n plus 1 plus c. இங்க x அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நேரிய சார்பா இருந்துச்சுன்னா ஸோ அதை எப்படி நம்ம தொகையிடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க x வந்து ஒரு நேரிய சார்பா இருக்கும்போது நம்ம எப்படி எழுதலாம்னா integral ax plus b whole power n dx equal to 1 by a ax plus b whole power n plus 1 by n plus 1 plus c ன்னு நம்ம எழுதலாம். ஸோ இந்த தொகையிடல் விதிகளை பயன்படுத்தி நம்ம இதுக்கான தீர்வை நம்ம கண்டுபிடிக்கலாம். எப்படி எழுதலாம்னு பாருங்க. ரெக்யூர்டு ஏரியாவை கேபிட்டல் ஏன்னு எடுத்துக்கலாம். Equal to pi by 2 plus 2 times integral 0 to 1. So இது எப்படி எழுதலாம்னா 1 minus x whole power 1 by 2 dx ன்னு எடுத்துக்கலாம். அடுத்து எப்படி எழுதலாம்னா a equal to pi by 2 plus 2 times இது 1 minus xங்கிறது ஒரு நேரிய சார்பு. இப்போ நம்ம இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி எழுதலாம். எப்படி எழுதலாம்னா 1 by a, ஏங்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே -1, இப்போ 1 by -1. So இதை பண்ண என்ன வரும்னா 1 minus x 1 by 2 plus 1 அப்படின்னு நமக்கு தெரியும். என்னன்னா 3 by 2 by 3 by 2 whole by 3 by 2. So லிமிட்டாக நம்ம அப்ளை பண்ணலாம். என்ன வரும்னா 0 to 1. So இது எப்படி எழுதலாம்னா capital A equal to pi by 2 Pi by 2. இங்கே பாருங்க, இது எப்படி மாற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மைனஸ் வெளியே கொண்டு வந்துடலாம். -2. ஸோ உள்ள பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கீழே 3/2 இருக்குது. அதை நம்ம மேலே கொண்டு வரும்போது எப்படி இல்லைன்னா ப்ராடக்ட்ல கொண்டு வந்துடலாம். ப்ராடக்ட்ல என்ன பண்ணலாம்னா 3/2 2/3 நம்ம எழுதிக்கலாம். ஸோ மிச்சம் என்ன இருக்குன்னா 1 minus x whole power 3/2 0 to 1. சரிங்களா? 2 times 0 to 1. அப்போ a equal to pi by 2 minus, இது ப்ராடக்ட் பண்ணலாம், 2 2s are 4, 4/3. இப்போ லிமிட்ஸ் உள்ள அப்ளை பண்ணலாம். அப்பர் லிமிட் உள்ள அப்ளை பண்ணும்போது 1 minus 1 என்ன ஆயிரும்னா 0. இப்போ 0 power 3/2 0 minus lower limit apply பண்ணலாம். இப்போ எக்ஸுக்கு பதிலாக 0 போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா 1, 1 power whole power 3/2 again நமக்கு என்னதான் கிடைக்கும்னா -1 நமக்கு கிடைக்கும். அப்போ a equal to நமக்கு என்ன வரும்னா pi by 2 minus, so இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, 0 minus 1 again என்ன ஆகும்னா -1, மைனஸ் 2 மைனஸ் என்ன ஆயிரும்னா ப்ளஸ். அப்போ நமக்கு தேவையான ரெக்யூர்டு ஏரியா என்ன கிடைச்சிருக்குன்னா a equal to pi by 2 plus 4/3 square units நமக்கு கிடைச்சிருக்கு. சரிங்களா? அப்போ இந்த கணக்கான ஆன்சரை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம். The area of the region described by a equal to set of all x comma y such that x squared plus y square less than or equal to 1 and y square less than or equal to 1 minus x is. என்ன ஆன்சர் சொல்லுங்க? Option A, option B, option C, option D. நமக்கு தெரியும் option C is a correct answer. Pi by 2 plus 4/3 square units. இதே போல ஒரு IIT JEE previous year question பேப்பரோட அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.